சுயமரியாதை காக்க, பெரியாரை கற்க, திராவிடம் பயில பேராசிரியர் சுபவீ அவர்களின் திராவிட பள்ளியில் இணைவீர். பயின்று சான்றிதழ் பெறும் ஆர்வமுள்ளோருக்கு நமது ஊடகத்தில் இன்டர்ன்ஷிப் பயிற்சியும் அளிக்கப்படும். இன்றைய திராவிட பள்ளியில் இணையுங்கள்.
செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அனில் ரோஸ்ட் போட்டிருக்காரு.
அனில் அப்படியா?
வறுவல் தரமாக இருக்கிறது. ஆமாம், அது மட்டும் கிடையாது, இடையில இங்கிட்டு போயிட்டு பாஜகவுக்கு ஒரு மிதி, அண்ணாமலைக்கு ரெண்டு மிதி, அங்கிட்டு எடப்பாடியை கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு புதுசாக ஒரு பட்டப்பேர் வச்சு விட்டுருக்காரு.
அதாவது
சூப்பராக இருக்குது.
இந்த இவரு படம் ஒன்று இருக்கும்.
என்னது
யார் படம்? அகிரா குரோசாவா படம் ஒன்று இருக்குது.
அவரு நிறைய படம் இருக்கு.
அமரஸ்பஸா அமரஸ்பரஸ்னு ஒரு படம்.
ஆ, அமரஸ் பரசு அகிரா குரோசாவாவா?
ஆமாம், அவர் தான்.
ஆ சரி, ஓகே. ஆ ம்
ஆமாம், அது படத்தோட அது என்னென்னா, மூணு ஆங்கிள்லேருந்து ஒரு ஒரு ஒரே கதை, ஒரு கொலை நடக்கும், மூணு ஆங்கிள்லேருந்து அப்ரோச் பண்ணுவாங்க.
ம் ஓகே.
அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அப்ரோச்சும் வந்துக்கிட்டே இருக்குது.
இது செந்தில் பாலாஜி அப்புறம்.
இது வந்து செந்தில் பாலாஜி வருசன்.
ஆ பாடம்லாம் கரெக்டாக தான் பார்த்துருக்கீங்க.
ம் ஆ
சிடியில் டைட்டில் பார்த்தீங்களா?
ஏன்
படமும் கரெக்டு, சொன்ன கதையும் கரெக்டு, டேரக்டர் பேரும் கரெக்டு, படம் பேர் தான் தப்பு.
வேற என்ன என்ன பேரு? காதலுக்கு
அமரஸ் பரஸ் வந்து இவர் இன்னரைட்டா எடுத்தது.
இவரு அப்புறம்
இது அந்த படம் ராசமான ராசமான எஃபெக்டு.
ஓ ரோஷமான் ரோஷமான்.
என்னன்னு நீங்கள் ஒரு எழுத்தாளர்.
சரி சரி விடு.
சரி ஓகே.
இல்லை இல்லை, Tamil படத்தை தப்பாக சொல்லிட்டேன்.
ஆ யானைக்கும் அடி சிறக்கும், வாங்க போ.
இல்லை, Tamil படத்தை தப்பாக சொல்லிட்டேன்.
ஆ அப்போ அப்போ குரோசோவா வந்து Tamil இல்லையா?
ஜாப்பனீஸ் படம், கொரியன் படம் விடு.
பிஸ்கெட் அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கு. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்துருவோம்.
எல்லா ஊர்லயும் கூட்டம் நடத்துறோம், எந்த ஊர்லயும் நடக்கல, இந்த ஊர்ல மட்டும் ஏன் நடக்குங்கிற கேள்வி. நான் எல்லா நாளும் வண்டி ஓட்டுறேன், வேகமா தான் ஓட்டுறேன். ஆனா இந்த இந்த நாள் மட்டும் இன்னைக்கு மட்டும் எனக்கு எப்படி என் கார் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு கேட்கற மாதிரி இருக்கு. எல்லா ஊர்லயும் எவ்வளவு பேர் மயக்கம் அடைஞ்சாங்க, எவ்வளவு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க.
ம்
விக்கிரவாண்டியில நடந்தப்ப இறந்தது, மதுரையில மாநாடு நடந்தப்ப இறந்தது, ஒவ்வொரு ஊர் வரையும் நேற்று தெளிவா அரசின் சார்புல விளக்கம் சொன்னாங்க.
அது என்ன கேட்குறாருன்னா, எல்லா ஊர்லேயும் வந்து நடந்து, கரூரில் மட்டும் எப்படி நடந்து, அங்கே சதி.
அதான் அவரே சொல்லிட்டாரு.
ம் அப்போ அங்கே சதி நடக்கலையா அப்படின்ற கேள்விக்கு தான் அவர் பதில் சொல்லியிருக்காரு.
ம் இல்லை இல்லை, நேற்று பேசணும்.
ஏன்னா நான் எப்போதுமே ரேஷ் டிரைவிங் தாங்க பண்ணுவேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. நேற்று விஜய் பேசுனதே அயோக்கியத்தனம் எங்கே வெளிப்பட்டதுன்னா, அவன் அவன் அல்ல இல்லை, அவன் பேசுனதெல்லாம் கூட நம்ம எல்லாத்தையும் ஒதுக்கிடுவாங்க.
ம் அந்த வீடியோ முழுக்க. ம் ம்
அவன் கிரிமினலுங்கிறது எங்கே உறுதியாச்சுன்னா, கரூரில் மட்டும் எப்படி இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு கேட்டான் பத்தியா, அங்கே தான் பையன் நிர்வாணம் ஆயிட்டான்.
ம் அங்கே தான் பய ம்
ஆமாம், கருத்து ரீதியா, அரசியல் ரீதியா, கருத்து ரீதியா எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அரசியல் ரீதியா.
உன்னோட முதல் மாநாட்டிலேருந்து சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, காட்டு மிராண்டி பேரோட கட்டுப்படுத்தி வைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
இது கரூர்ல மட்டும்தான் நிகழ்ந்ததுன்னு சொன்னான்ல, அங்கவே கிழிஞ்சு போச்சு அன்றையர்.
ம் ம் ஆ
ரைட்ரா, இவன் வந்து புகழேந்தியா மாறிட்டான்டா, அரசியல் பண்ண வந்துட்டான்
ஏ வண்டி நாக்பூர் போகுது.
அப்படிங்கிற மாதிரி அதான் சொல்றாரு. அதுக்கு தான் வந்து அவரே வந்து
நான் யூஸ்வலி வந்து ரேஷ் டிரைவிங் தான் பண்றது. ஆனா பாருங்க, நேத்தி மட்டும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஏன்னா பண்றது அயோக்கியத்தானே. இதுல நான் நாலு கிழமை ஊர் இடம்.
அதாவது நம்ம இவரு சொல்றாப்புல ஜெகதீஸ்வரன் தாவே கலந்து வெளில போன பத்திரிகையாளர் ஜெகதீஸ்வரர் சொல்றாரு, விக்கிரவாண்டி மாநாட்டில் நானூற்றி நாற்பது பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க.
அவர் ரொம்ப சொல்லுவாரு. ஆமாம், அப்கோர்ஸ்.
பார்த்துக்க, நானூற்றி நாற்பது பேர்னா இந்த கவுண்டை விட நூறு பேராவது அதில் இறந்துருக்க வாய்ப்பு இருக்குது.
எஸ். ம் வாய்ப்பு இருக்கு.
நல்ல வேலையாக அங்கே எதுவும் நடக்கலை.
ம் நல்ல வேளை நீ தப்பிச்சுக்கிட்ட மகனே.
அதாவது என்ன சொல்றேன்னா, ஓஸ்டிஸ் அதாவது ஒஸ்ட் ஹேப்பனிங் நட நடக்க எப்போ வேணாலும் நடக்கலாம் ஆமாம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டே இருந்துக்கிறானுங்க.
Bad is yet to come. ம் ஆ
அது கரூரில் நடந்து போச்சு, அவ்வளோதான் விஷயம்.
செருப்பு வீச்சு எப்ப நடந்துச்சு, என்னை பத்தி எப்ப பேசுனாங்க, என்னை பத்தி பதினாறாவது நிமிடத்துல தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. பத்தொன்பதாவது நிமிடம் கூட்டம் முடியுது.
அதாவது அவர் ஒரு ஸ்லைடு போய் போட்டு அப்படியே விளக்கி இருக்கிறாரு. அதுக்கு இமேஜ் செலெக்ஷன் அபாரம். Sun News edit Sun News editor எதுவும் எடிட் பண்ணி கொடுத்துருக்காரான்னு தெரில.
ஏன்
அது வந்து டைம் ஸ்டாம்பாக சொல்கிறாரு. மொத்தமாக விஜய் வந்து அந்த ஊரில் பேசுனது பத்தொம்போது நிமிடங்கள். எவ்வளவு?
பத்தொன்பது.
பத்தொம்போது நிமிடங்கள். இதில் செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி அவன் பேச ஆரம்பிக்கிற இடம் எப்பன்னா பதினாறாவது நிமிஷத்தில்.
ஆமாம்,
அது அவர் பேசுகிற பத்தொம்போது நிமிஷத்தில் பதினாறாவது நிமிஷத்தில் தான் செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பாட்டே பாடுறான், அந்த பேசவும் ஆரம்பிக்கிறாப்புல. இதில் எப்போ செருப்பு வீச்சு நடக்குது அப்படிங்கிற டைம் ஸ்டாம்பையும் அவர் இது பண்ணியிருக்கிறாரு. ஆறாவது நிமிஷத்தில் செருப்பு வீச்சு நடந்திருக்குது.
ஆறாவது நிமிஷம்.
அதுக்கப்புறம் அவர் ஒரு புதிய தகவல் சொல்கிறாரு. ஆறாவது நிமிஷம் நாற்பதாவது செகண்டில் இன்னொரு செருப்பு வீச்சு நடந்திருக்குது.
ம் ரெண்டு.
ரெண்டு செருப்பு வீச்சு, அது ரெண்டு செருப்புல ஒன்று அடிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, ஏன் இங்கே பாருடா, இங்கே ஒருத்தன் மயங்கிட்டு இருக்கான், பேசிக்கிட்டே இருக்கே.
வண்டியை நவுத்து, இல்லை வண்டியை நவுத்த சொல்றது தான் அவ்வளோ போராட்டமும் நடந்திருக்குது.
ஆமாம், அப்போ நம்ம
வண்டியை நவுத்த சொல்லிட்டு தண்ணி பாட்டில் கேட்குறாங்க, நீங்கள் கொஞ்சம் பாருங்க, கவனத்தை வந்து இந்த பக்கம் திசை திருப்புறதுக்கு செருப்பு கழட்டி அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் ஆமாம், ஏன்னா வேற எதை விட்டு எறியுறது?
ஆமாம்,
இப்போ க கையில் இருக்க போகிறது என்ன இருக்கும்? துண்டு வச்சிருப்பானுங்க, இருந்தாலும் ஃபோட்டோ வச்சிருப்பாங்க. ஃபோட்டோவை தூக்கிட்டு விசிற முடியுமா அவ்வளோ வெயிட்டுக்கு? துண்டை தூக்கி விசிறுனா ஏ எவ்வளோ ஒருத்தன் ஜாலியாக போடுறான்னு எடுத்து அது கழுத்தை சுற்றிக்குவாப்புல. அதனால அவங்க செருப்பு எடுத்து விட்டு எரிஞ்சிருக்காங்க.
இது எங்க இல்லை இல்லை இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இப்போ இந்த ஜெலிக்ஸ் பெரால்டா அந்த பீஸை சொல்லும் போது எதோ எதோ சொல்லி அரெஸ்ட் ஆச்சுன்னா கரெக்டாக செந்தில் பாலாஜியை பற்றி பேசுனவொடனே செருப்பு வந்துச்சுங்க அப்படின்னு தான் அவர் பேசினாப்புல.
இதைத்தான் நம்ம போன வீடியோவில் சொன்னோம். ம் ஆமாம். ம் ம் ஆ ஆ இப்போ அவருக்கு தான் செருப்பு எடுத்து இவர் அடிச்சிருக்கிறாரு. என்னன்னா டேய் செருப்பு.
ஆமாம், செருப்பு அடிச்சு எந்த நிமிஷம், என்னைய பற்றி பேசுன எந்த நிமிஷம், ரெண்டும் வேற வேற.
ம் ஆ
இது வந்து லாஜிக்காகவே தப்பாக இருக்குது.
அப்போ இவங்க வந்து கான்ஸ்பிரசி பேச ஆரம்பிச்ச அந்த இடமே அந்த புள்ளியே இப்போ நல்லிஃபை ஆயிடுச்சா?
ம்
ஏன்னா ஆறாவது நிமிஷம் ஒரு செருப்படி வாங்கியிருக்காப்புல, ஆறாவது நிமிஷம் நாற்பதாவது செகண்ட்ல ஒரு செருப்படி வாங்கியிருக்காப்புல. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேச ஆரம்பிச்சது பதினாறாவது நிமிஷத்துல.
பதினாறாவது நிமிஷம்.
இங்க இருந்து அந்த அமராவதி மருத்துவமனைக்கு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க. நான் ஏழு நாற்பத்தி ஏழுக்கு உள்ள நுழையிறேன் அமராவதி மருத்துவமனையில. வேணா வீடியோ ஃபுட்டேஜ் கொடுக்குறேன். ஏழு நாற்பத்தி ஏழுக்கு போறேன். அதே அதிமுக சேர்ந்த மாவட்ட செயலர் எட்டு பத்துக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போறாங்க.
ம் இதுவும் நம்ம போன வீடியோலேயே பேசுனது தான்.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. உண்மை அமராவதி எங்கே இருக்குது, ஐராவதி எங்கே இருக்குதுன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஏன்னா அவரு ஏப்பா அந்த மேப்பு போடுங்கப்பா. இது அந்த மேப்பில் வந்து அந்த அந்த தெரியுதா?
இது கலைஞர் அறிவாலயம், அது அமராவதி ஹாஸ்பிட்டல்.
ம்
ரெண்டுத்துக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு? வெறும் எழுநூற்றம்பது மீட்ரு.
புரியுது. இது ஒரு கிலோமீட்டர் கூட இல்லை.
எழுநூற்றம்பது மீட்ரு, ஒரு கிலோமீட்டருக்கு கூட கிடையாது.
ம்
நடந்து போனாலே பத்து நிமிஷத்துல போயிடலாம். எப்படி அவர் பத்து நிமிஷத்துல வந்தாரு? எப்படி அவர் பத்து நிமிஷத்துல வந்தாரு? அதுக்கு தான் அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. சரிப்பா, நான் இங்கே கலைஞர் அறிவாலயத்துல, அதான் வந்து கரூருடைய திமுக அலுவலகம், நான் இங்கே கூட்டத்தில் இருக்கேன். இப்போ தகவல் வந்தோடனே நான் விரைந்து அமராவதி போறேன். இங்கிருந்து போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதனால தான் பத்திரிகையாளர்கள்லாம் அமைதியா இருக்காங்க. ஏன்னா அங்கே லோக்கல் ரிப்போர்ட்டர்ஸும் இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும்ல அமராவதி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குது, திமுக ஆஃபீஸ் எங்க இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும்ல. கூடுதலாக அவர் இன்னொரு பையன் சொல்றாரு, சரிப்பா நான் சீக்கிரம் போனதுதான் பிரச்சனை அப்படின்னா கரூருடைய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வந்து எட்டு பத்துக்கு அதிமுக நிர்வாகி போயிருக்கிறாரு, அப்ப அதை எப்படி எடுத்துக்குவீங்க அப்படின்னு அந்த கேள்வி கேட்கிறாரு.
மருத்துவம் விஜயபாஸ்கர்
அப்ப இந்த லாஜிக்கின் படி இது ஒரு சதினா அப்ப எடப்பாடி பழனிசாமி சதி செஞ்சாரா?
இல்லை, ரெண்டு பேருமே போகலன்னா என்ன ஆச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை எவனுமே பேச மாட்டேங்கிறான்.
அது தேவையில்லைங்க, எங்களுக்கு தேவை விஜய் வந்து பேசணும்.
ரெண்டு பேர் இப்போ அதிமுக காரங்களும் போகல, திமுக காரங்களும் போகல.
போகல,
இப்போ அந்த இடம் என்னவா இருக்கும்? ஏற்கனவே இந்த காட்டு மிராண்டி பேரில் உள்ள விட்டா என்ன ஆயிருப்பாங்க தெரியுமா?
ஒண்ணும் இல்லை.
அந்த ஹாஸ்பிட்டலில் பிரிச்சு மஞ்சிருப்பாங்க, இவங்களே செல்லில் எடுத்து போட்டிருப்பாங்க, இவங்களே ஊசி போட்டுட்டு இவங்களே மாத்திரை போட்டிருப்பாங்க, டாக்டரை அடிச்சிருப்பானுங்க, நர்ஸை அடிச்சிருப்பானுங்க,
நான் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒண்ணுங்கிறது நூத்தி நாற்பத்தி ஒன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்னா மாறி இருக்கு, அவ்வளவுதான். அவங்க ரெண்டு பேரும் போகல.
அவ்வளோதான்.
அது
இவ்வளோ உதவியும் செஞ்சு விட்டு இவர் இவர் விளக்கத்தையும் கொடுக்க வேண்டியிருக்குது பத்தியா?
அதுதான் அதுதான் டிசைன்.
அதான் அதாங்க அதாங்க தமிழ்நாடு.
நான் போகும்போது மருத்துவமனையில கூட எல்லா கட்சியை சார்ந்த சில சகோதரர்கள் அங்க இருந்தாங்க.
அதான் அவர் சொல்றாரு, இப்ப நான் போனாதான் பிரச்சனைனா எல்லா கட்சியை சார்ந்தவனும் அங்க இருந்தான்ல, எல்லா கட்சியை சேர்ந்தவனும் அங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான்ல, அப்ப அவன்லாம் என்ன பண்ணான்? அப்ப அந்த கேள்வி இருக்குல்ல. அவர் சொல்றாரு, இன்னொரு ஒரு பத்திரிகையாளர் கூட வந்து போட்டோவோட எடுத்து போட்டுறாங்க பாருங்க, இவர் திமுக காரரு, கூட பக்கத்துல கையை கோத்துட்டு நிற்கிறாருல அவர் அதிமுக காரரு, ரெண்டு பேரும் வேற வேற கட்சி.
ம் ஆமாம்.
அவங்க ரெண்டு பேருக்கு என்னங்க சம்பந்தம்? மக்கள் பாதிக்கப்பட்டாங்களேன்னு அவங்க ஒண்ணு சேர்ந்து நின்று ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு கொண்டு போய் அட்மிட் பண்றானுங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இந்த டிஜிட்டல் யுகத்தில் இந்த மாதிரி அவர் அங்கே இருந்தார் இங்கே இருந்தாலும் சொல்ல முடியாது.
ம்
எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குது, சிசிடிவி இருக்குது, நீங்கள் வந்து ஃபோன் எடுத்து பார்க்கலாம், வந்து எங்கே இருந்தாருன்னு பார்க்கலாம்.
ம்
இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது இன்னைக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு. அவங்களும் வந்து வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, எந்த ஆதாரமும் கொடுக்கறது கிடையாது. பதிலுக்கு இங்கே இருந்து அரசு தரப்புல இருந்தும் சரி, திமுக தரப்புல இருந்து ஆதாரத்தை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி தான் இந்த கலவரத்துக்கு காரணம்னு வாய்க்கு வந்ததை பேசி விட்டு அவனுங்க மட்டும் போயிட்டாங்க.
உண்மை யாருக்கு வேணாம், இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கா இல்லையா கதை?
அவ அவதூறுக்கு எதுக்கு வந்து உண்மை?
ஆ, அதுக்கு கேட்கறதுக்கு சூப்பரா இருக்குல்ல.
ஆ
மக்கள் பாதிக்கப்பட்டு ஒரு பக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சூழல்ல நான் அந்த சம்பவ இடத்துக்கு போகாம நான் டிக்கெட் போட்டு சென்னைக்கு போயிடவா?
ஐயோ,
யாருக்கும் பதில் சொல்லாம, யாருக்கும் உதவி செய்யாம.
இப்படி பேசி வச்சிரு, இப்படி கட்டி வச்சிருக்காப்ல. ஆ
ஆனா அந்த செருப்பு கூட டைம் ஸ்டாம்ப்ல பதிவானுச்சு, ஆறாறு நிமிஷத்துல ஒண்ணு, ஆறு நாற்பதுல ஒண்ணுன்னு. இந்த செருப்படி பதிவே ஆகல பாருங்க.
இப்ப இப்படித்தானே கேட்க தோணும். ஏன்னா அப்ப ஏன்டா உதவி செஞ்ச வந்தேன்னு கேட்டா அப்ப நான் டிக்கெட் போட்டு சென்னை போகவா?
அதாவது அதெல்லாம் இல்லை, ஒரு லோக்கல் மாவட்ட செயலாளர் எங்க போவாரு?
ம் ம்
அங்கதானே இருப்பார் அவரு. இது என்ன கதையா இது? லோக்கல் மாவட்ட செயலாளர் அந்த ஊர்ல தான் இருப்பாரு. அவர் செய்யலைன்னா யாரு?
இல்லை.
இன்னொன்னு, செந்தில் பாலாஜிங்கிறவர் அடிப்படையில எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. அவர் கேரக்டர் என்ன, அவர் என்ன மாதிரி இருப்பாரு?
ம் ம் ம்
அவர் வந்து கட்சி வேலையே கட்சி வேலையே கிடக்கிறவர் அவரு.
ம்
புரியுதா? அவருக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இன்னைக்கு நாளைக்கெல்லாம் அவருக்கு வேலை செய்யறது மட்டும்தான் வேலையா இருந்திருக்குது, அது தவிர எதுவும் தெரியாது அவருக்கு.
ம் அவர் ஃபுல் டைம் பொலிட்டீஷியன் அவரு.
அப்ப அவரை பார்த்து போய் எப்போ போனீங்க எப்படி போனீங்க? இன்னொன்னு, ஸ்டாலின்லேருந்து ஃபோன் வந்துருக்குது.
ம் என்ன பண்ணுவாரு?
அப்புறம் அவர் போகாம என்ன பண்ணுவாப்புல?
இல்ல இல்ல ஏன் போகலன்னு கேட்டா நம்ம பதில் சொல்லலாம்.
ஏ
ஏன்டா போனேன்னு கேட்கறவன்ட்டு என்ன பதில் சொல்லலாம் நம்ம?
அருமைடா அருமைடா.
அருமை. அதான் சொல்றேன், ஏன்டா போகல, அப்போ உனக்கு இதுல ஏதாவது சதி வேலை இருக்கான்னு கேட்டா கூட ஒரு லாஜிக்கு. நீ ஏன் போனேன்னு கேட்கறவனுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்?
ம்
இப்படிப்பட்ட ஒரு சூழலை சில பேர் எதிர்பார்க்கறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னைக்கு இல்லை, இனி எப்ப இருந்தாலும் நான் இருக்கிற வரைக்கும் எங்க மாவட்ட மக்களுக்கு, என்னுடைய தொகுதி மக்களுக்கு எந்த பாதிப்புனாலும் நாங்கள் முன்னாடி நிற்போம்.
அதாவது என்ன சொல்றாருன்னா, நான் ஆபீஸை கூட்டிட்டு போக மாட்டேன், என் ஆபீஸ் திறந்தா இருக்கும், நான் இல்லைனாலும் எங்க என் கட்சிக்காரங்க ஹெல்ப் பண்ணுவாங்கிறாப்புல.
சிம்பிள். அவர் அதிமுக தான் ஜெயிப்பாரு, திமுக தான் ஜெயிப்பாரு, எங்க போனாலும் ஜெயிப்பாரு, சுயாட்சியா இருந்தாலும் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அவர் வேலை பார்க்க ஏன்னா அவர் வேலை பார்க்குறாரு, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
நீங்க இதே வேலுசாமிபுரத்துல சம்பவம் நடந்து அடுத்த நாள் பார்த்தீங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செருப்புகள் அங்க இருந்திருக்கும். ஒரு எம்டி தண்ணி பாட்டில் ஏதாவது ஒண்ணு அந்த இடத்துல இருந்துச்சா? நீங்க யாராவது பாத்தீங்களா? ஒரு குடிச்சா தண்ணி பாட்டில் எம்டி பாட்டில் கீழே தானே கிடக்கும். செருப்பு எப்படி கீழே கிடந்துச்சோ அதுதானே இருக்கும். வந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குடிநீர் ஏற்பாடோ அல்லது அவங்களுக்கு தேவையான ஒரு ஒரு பிஸ்கட்டோ அல்லது ஒரு அவங்களுக்கு தேவையான வசதிகள் செய்வது அந்தந்த அரசியல் கட்சியினுடைய அவங்க தான் ஏற்பாடு செய்யணும். யாரு கூட்டம் நடத்துறாங்களோ அவங்க தான் ஏற்பாடு செய்யணும்.
அதாவது என்ன கேட்குறாருன்னா,
இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் அனாவசியமா பேசுறாரு அவரு.
அரசியல் ஏன் பேசுறீங்க?
இதுல வந்து இது அனாவசியமா பேசுறாரு அவரு. இவர் வந்து
இல்லை, இப்போ நம்ம என்ன கேட்கணும்னா, we stand with விஜய்னு சொல்றாங்க இருக்காங்கல்ல, அவங்கள தான் கேட்கணும்.
நான் சொல்லி என்னது
நீங்க அவரோட ஸ்டாண்ட் வித் பண்றீங்க, அவர் உங்களுக்கு ஸ்டாண்ட் வித் பண்ணாரா?
பண்ணாரு மா
காலையில ஏழு மணில இருந்து நீங்க நின்றுக்கிறீங்க, குடிக்க ஒரு தண்ணி பாட்டில் கொடுக்கல, அப்புறம் என்ன ஸ்டாண்ட் வித்து?
திருச்சி மாவட்ட செயலாளர் நல்லா ஸ்டாண்ட் வித்து பண்ணாப்லையே. திருச்சி மாவட்ட செயலாளர் மாவட்ட பொறுப்பாளர் கோர்ட்ல கேஸ் வந்துச்சுல, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் முன்ஜாமீன் போடல.
ம் ஆமா, அது அனாவசியம்.
இப்போ புஷி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்கும் முன்ஜாமீன் போட்டுக்கிட்டானுங்க.
அவ்வளோதான்.
இவங்க ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க. அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க வாசல் நின்று அழுவுது. ஏன் தெரியுமா?
ஏன் அவ்வளோதான்.
அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் ஜெயிலுக்கு போறாங்க.
ஆ ஃபர்ஸ்ட் டைம் பாலிடிக்ஸ்ல வர்றாங்க.
அவங்களுக்கு அனுபவம் கிடையாது.
ஆ
ஆமா, நீதிமன்ற காவலில் போறாங்க. அவங்க அந்த பொம்பளை, அவங்க யாரு, அவங்க மாவட்ட செயலாளர் ஒய்ஃப், மதியழகன் ஒய்ஃபு அழுவுது.
கரூர் மாவட்ட செயலாளர். ஆ
அந்த அந்த லேடி யார் தெரியுமில?
ஆ
அவங்க தான் கத்தியான குத்துனாங்க, கதவை நெரிச்சாங்க, கழுத்தை நோக்குனாங்க, தூக்கி போட்டு மிதிச்சாங்க அப்படின்னு சொன்ன லேடி அழுதுகிட்டே வெளில போகுது.
இந்த அதுக்கு பின்னாடி வச்சிருக்காரு அவரு. ம் ம்
ஐயா, அது அது ஸ்டாண்ட் வித்து பண்ணுச்சு.
ம் ஸ்டாண்ட் வித் பண்ணாங்களா?
இவங்க ஏன் ஸ்டாண்ட் வித்து பண்ணாங்களா?
ஏ குடிக்க ஒரு வாய் தண்ணி கொடுக்கலையா?
பண்ண மாட்டாங்க.
காலைல ஏழு மணில இருந்து நிக்கிறீங்க, பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய ஆளு ஏழு மணிக்கு வரான் நைட்டு. அப்பயும் நீங்க ஸ்டாண்டு வித்து பண்றீங்க.
ஆனா அவனை நோக்கி ஒருத்தனும் ஒரு கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறான்டா. இல்ல ஏன் லேட்டா வந்தான், எதுக்கு தண்ணி கொடுக்கல, எதுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணல, ஒன்னுத்தையும் கேட்கறது கிடையாது.
ம். இல்லை நீங்க யோசிச்சு பாருங்க, இவன் பார்க்க வந்தவனுக்கே வந்து ஒரு ஒரு பாட்டில் தண்ணி கொடுக்கலையே, நாளைக்கு ஓட்டுலாம் போட்டு ஜெயிக்க வச்சா இவன் ஏதாவது பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
பிரமாதமா இருக்கும். பிரமா இவன் இவன் மட்டும் சிஎம்மா வரணும் நமக்கு.
கிளுகிளுன்னு இருக்கும்,
பத்த வச்சுட்டு கிளம்பிடுவான் அவன்.
அவ்வளவுதான்.
ஐயா ஏ இவன்
ஐயா ஒன்றிய அரசு சதி பண்ணிருச்சுங்க, நாங்க ஃபாரின் கிளம்புறீங்க.
இப்போ பட டிக்கெட்டுக்கு வந்து கையை கட்டி நின்று போயிடா, நாளைக்கு வந்து லைட்டா வந்து ரெண்டு தம்பி ரெண்டு ரைடு விட்டுருவேன், ஒன்றை உள்ள ஐநூறு கோடி புடிங்கிருவேன்னா bjp காலில் போய் விழுந்துருவான் இவன்லாம். இவனை நம்பிலாம் நம்ம போகக்கூடாது சொல்றேன்.
ஆல்ரெடி அங்கே லிவிங்ஸ்டன்னு.
இப்ப இந்த அஞ்சு வருஷத்துல இது போன்ற புகார்கள் வருகின்ற பொழுது அந்த கூடுதல் தொகை ஒருவருக்கு செல்லுகிறது என்று சொன்னால், கடந்த ஐந்து ஆண்டு அதிமுக ஆட்சியில் இது போன்று கூடுதலாக வசூலிக்கப்பட்ட தொகை எடப்பாடி பழனிசாமிக்கு சென்றிருக்கு.
என்ன தொகை?
அப்ப இன்று முதல் எடப்பாடி பழனிசாமி பத்து ரூபாய் பழனிசாமி என்று அழைக்கப்படலாம்.
ஆத்தி
இது எப்படி, இந்த அடி எப்படி நல்லாக்கா?
ஆ பத்து ரூபா செந்தில் பாலாஜி கூட நல்லா இல்லை, பத்து ரூபா பழனிசாமிங்கிறது பக்காவா இருக்குது, எதுக மோனையோட இருக்குது.
பக்கா இருக்கு, பாக்குப்பா பிடிச்சா இருக்கு பார்த்தீங்களா?
ஆ
இனிமே பத்து தொழில் பழனிசாமி இல்லை, அது வந்து நல்லா இல்லை. பத்து ரூபா பழனிசாமி இதுதான் கரெக்டு.
ஆமா, இல்லை இல்லை என்ன வேணா யூஸ் பண்ணிக்கலாம், அவனை எங்க வேணா. நிறைய அடைமொழி.
அப்படியா?
டேய், அடைமொழிங்கிறது சாதாரண விஷயமா?
ஆஹா
ஆ அடைமொழி இல்லாத அரசியல்வாதி எங்க இருக்கிறான்? அடைமொழி இல்லாத ரவுடி எங்க இருக்கிறான்?
ஆஹா
அது மாதிரி அடைமொழியோட இனிமே பத்து ரூபா பழனிசாமி,
பத்து ரூபா பழனிசாமி,
என்ன சொன்ன பச்சோந்தி பழனிசாமி, பத்து தொகை பழனிசாமி, எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இருக்கு பாரு.
பத்து தொழில் பழனிசாமி நல்லா இருக்கேன். நான் எல்லாமே பாக்குப்பா மாட்டுது பாருங்க.
ஆ அவ்வளோதான்.
யோகாக்காரங்க நீ, உனக்கு மட்டும் மாட்டுது.
என்ன இன்னும் அமௌண்ட்டுக்கு அமௌண்ட்டுங்கிறாரு, என்ன சொல்றாரு?
அது ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி விஜய் வந்து உங்களை நக்கல் அடிச்சு பாட்டு பாடினாரு அப்படின்னா, இப்போ இது இந்த சம்பவத்தை அரசியலாக்க நான் விரும்பல.
என்னது பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து. அதை நான் வீடியோவில் நேற்று பேசினேன்ல, அப்போ அதை பாடுவான்னு நினச்சேன் நான்.
ஆ அப்படியா?
பாடிட்டு அவர் டான்ஸ் போடுவாப்புல, ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு ஒரு பிஜிஎம் ஆடுவாப்புல நினச்சேன்.
ஆடுவோம்.
நான் ஏமாந்து போட்டேன் நான்.
ஆ சரி ப்ரோ, அடுத்த ரீல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணீங்க.
அந்த பத்துலுக்கு பத்து, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, அதை எதிர்பார்த்தேன்டா அவனை.
அதான் அவர் என்ன கேட்குறாருன்னா, இப்போ இந்த ஆட்சியில் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ண அமௌண்ட்டு புகாரெல்லாம் இப்படி பேசுகிறீங்களே, இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட பத்து ரூபாய்க்கு கீழே கூடுதல் தொகையை வாங்குறாங்கன்னு ஒரு ஏழாயிரம் கம்ப்ளைண்ட்டு, பத்து ரூபாய்க்கு மேலே வாங்குறாங்க அப்படின்னு சில ஆயிரம் கமெண்ட் கம்ப்ளைண்ட்டுன்னு இவ்வளோ ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்குது.
பதினாலு,
ஈவன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் கூட இதே போல் ஃபைன்லாம் போட்டு அமௌண்ட்டு நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அப்போ ஆல்ரெடி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எந்த கூறுபாடுமே தெரியாம, இந்த மாதிரி எந்த டேட்டாவுமே தெரியாம ஒருத்தர் உளறிட்டு போயிருக்காரு.
அதாவது பதினாறு டு இருபத்தொன்னுல வந்து பதினாலு கோடி ரூபா வசூலிச்சிருக்கிறாங்க.
இதுக்கெல்லாம் நீ என்கிட்ட பதில் கேட்காத. ம்
இருபத்தொன்னு டு இந்த இது வரைக்கும் எட்டு கோடி ரூபா வசூலிச்சிருக்கிறாங்க. அப்போ இதை விட அங்கதான் வசூலிச்சிருக்காங்க அதிகமா.
அதிகமாக இருக்குது.
அப்போ பத்து,
அப்ப இங்க வசூல் செஞ்ச அமௌண்ட் இங்க ஒருத்தருக்கு வருதுன்னா, அங்க வசூலிச்சிருக்க அமௌண்ட்டு எடப்பாடிக்கு தானே போகணும்.
ஆமா
அப்ப அவர் பத்து ரூபா பழனிசாமி தானே அப்படின்னு கேட்குறாப்புல.
ஆமா ப்ரூவ் பண்ணிருக்கேன், ஹென்ஸ் ப்ரூவ்டு, அவ்வளோதான்.
ஹென்ஸ் ப்ரூவ்டு லாஜிக்கா இருக்கா?
கரெக்டாக சொல்லிட்டா அப்படியா?
இந்த உண்மை கண்டறியும் குழு மணிப்பூருக்கு சென்றிருந்தா ஒரு ஏற்புடையதா இருந்திருக்கும்.
ஆ
கும்பமேளாவுக்கு சென்றிருந்தா ஒரு ஏற்புடையதா இருந்திருக்கும்.
மோர்பி மோர்பி பாலம் ஆ ஃபுல் ஸ்டாப்ல.
குஜராத்ல பாலம் இடிஞ்சப்ப அந்த உண்மை கண்டறியும் குழு போயிருந்தா ஒரு ஏற்புடையதா இருக்கும்.
ஆ
எங்கெல்லாம் பாதிப்புகள் இருந்ததோ அங்கெல்லாம் போகாத உண்மை கண்டறியும் குழு கரூருக்கு மட்டும் வந்து உண்மையை கண்டறிவதற்கு முயற்சி செஞ்சிருக்காங்க.
வாழ்த்துக்கள் சொல்றாப்புல. அங்கேயும் போயிட்டு ஏன் இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இரநூத்தி எண்பது இருநூத்தி எண்பது பேர் ஒடிசால ஒடிசால இறந்தாங்களே, மோர்பி பாலத்துல நூத்தி நாற்பது பேர் இறந்தாங்களே, கும்பமேளால என்ன கவுண்ட்டுன்னே சொல்லல.
ஆ அதை விட்டாரு. பாலசோர்ல இருந்தாங்கல்ல அங்க.
முதல்ல நீங்க அங்கதான் போகணும். இங்கேயாவது கவுண்ட் தெரிஞ்சதுல இத்தனை இத்தனை பேர் செத்தாங்கன்னு. கும்பமேளால செத்தனவ எத்தனை பேர், மகாமகத்துல செத்தன எத்தனை பேர் சொல்றாங்கல்ல, கும்பமேளா செத்தனவ இன்ன வரைக்கும் தெரியல.
ம் இன்னும் லேட்டஸ்டா சொல்லட்டா, உத்தரகாண்ட்ல முந்தா நேத்து வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து இறந்து கிடக்குறாரு, அடையாளம் தெரியாத, எப்படி இறந்தாருங்கிறது தெரியாம.
என்னது? ம் ம்
அது வந்து பாஜகவினுடைய தொடர் ஊழல்களை அவர் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே வர்றாரு உத்தரகாண்ட்ல. அதனால அவர் கொல்லப்பட்டிருக்காரு, அவருக்கு ஆல்ரெடி த்ரெட் இருக்கு அப்படின்னு அவங்க குடும்பத்தினர் சொல்றாங்க. இதே உண்மை கண்டறியும் குழு புதுசா எல்லாம் ஃபார்ம் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணே வேண்டாம், அப்படியே கூட்டு போ உத்தரகாண்டுக்கு.
ம் அத்தராசுல இல்ல அத்தராசுக்கு போல விவசாயிகள் போராட்டம் நடத்தின போது எழுநூறு பேர் செத்து போனாங்கன்னு சொன்னாங்க, அங்க போல. மணிப்பூர்ல ஆயிரக்கணக்கான பேர் செத்து போனாங்க, அங்கெல்லாம் போல. இங்கெல்லாம் மட்டும் எப்படி உங்களுக்கு உடனே வர்றீங்க நீங்க?
கரெக்டா வந்திருக்காங்க பார்த்தீங்களா?
ஆ?
ம் என்னது?
எனக்கு இன்னொரு டவுட்டு ஒன்று, இந்த ஆறு பேர் வந்தாங்கல்ல, அதுல அனுராக் தாக்கூர்னு ஒருத்தன் வந்திருக்கிறான்.
ஆமா ஆமா, இவரு நம்ம மன்னராட்சி ப்ராடக்ட்.
ஆ அனுமார் அனுமார் ஃபேமஸ். எனக்கு ஒன்னே ஒரு டவுட்டு தான், டெல்லியிலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் வந்தியா இல்லை அனுமார் கொண்டாந்து விட்டாரா?
ஆ சொல்லுங்க. ம் ஆ சே சரியான கேள்வி.
இந்த சந்திர மண்டலத்துக்கு கொண்டு போய் வர்றவர் அவரு.
ஆ கரூருக்கு இந்த இருக்குது கரூர்.
இந்த இருக்காரு ஒரு ஒரு ஸ்டெப் வச்சால எனக்கு அதான் டவுட்டு, அவங்க ஏர் இந்தியாவில் வந்தாங்களா இல்லை அனுமார் கொண்டாந்து ட்ராப் பண்ணாப்லையா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு.
ஆ ஆ ஆ இல்லை ரிட்டனாக அனுமார் கூட்டு போனாப்லையா, அதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
தெரியல, தெரியல, அதை கேட்ட சொல்லுங்க யாராவது.
ஆ
நாலு மணிக்கு அந்த இடங்கள்ல ஒரு ஐயாயிரம் பேர் இருந்திருப்பாங்க அப்படின்னா பொதுவான கருத்து. சில பேர் உங்ககிட்ட கூட நானும் பேசினேன், எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னு கேட்கும்போது கூட நீங்க சொன்னீங்க நாலாயிரத்துல ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கும். அப்ப அந்த குறித்த நேரத்துல அந்த கூட்டங்கள் நடந்திருந்தாலும் அல்லது பன்னிரெண்டு மணிக்கு சொல்லி ஒரு நாலு மணிக்கு நடந்திருந்தாலும் இது போன்ற ஒரு அசம்பாவிதங்கள் நடந்திருக்காது அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. அன்னைக்கு சனிக்கிழமை கரூர்ல சம்பள நாள், ஐந்து மணிக்கு டெக்ஸ்ல வேலை முடிச்சு சம்பளம் வாங்கக்கூடியவங்க, வேலைக்கு போறவங்க, ஒரு பில்டிங் வேலைக்கு போறவங்க, கொத்தனார் சித்தாள் வேலைக்கு போறவங்க கூட அஞ்சு மணி ஆறு மணிக்கு முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வீடுகளுக்கு செல்லக்கூடியவங்க அந்த இடத்துல பெருந்திரளா வருகை இருந்திருக்காங்க அப்படிங்கறதான் பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு.
ம் இப்போ புரிஞ்சு போச்சா?
என்னது
இவங்க திட்டமிட்டு தான் பண்ணியிருக்காங்க.
அது? ஆயிரம் கோடி வாங்குறவனுக்கு ஒருத்து இல்லையே.
கூட்டம் வரலடா இது.
நாலாயிரம் பேர் நாலாயிரம் பேர் இருக்கிற கூட்டத்தை பேசுறதுக்கு நான் வர்றேன், ஆயிரம் கோடி சம்பளம் வாங்கிட்டு.
ஆ என்ன விளாடுறியா?
என்னங்க நீங்க? வாரத்துக்கு ஒருக்கா வர்றேன் நான், பெருமாள் மாதிரி நாலாயிரம் பேரை பேசுறதுக்கு வரேன், பெருமாள் கோயிலை வச்சு அடைக்கிற மாதிரி வச்சு திணிக்கிற மாதிரி இருக்க முடியும்.
ம்
இது இருக்கணுமே, ஒரு கெத்து, ஒரு ஒர்த்து வேணுங்க.
அப்பதான் ஒரு இது ஆ
என்னங்க நீங்க என்னை வந்து என்ன பண்ண?
ஒரு ஒரு கௌரவ வேணாமா? ஆ
ஆ அது மட்டும் இல்லை, இவன் கோர்ட்டில் போய் என்ன சொல்லி வச்சிருக்கானுவோ
அதான் இப்போ அவர் சொல்றது இன்னொரு பாயிண்ட் முக்கியம்.
என்னது?
பன்னெண்டு மணிக்கு பேச வரேன்னா போய் தொலை, நீ லேட்டாகவே வா, போகிறது தெளிவாக பொறுமையாக வா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நாலு மணிக்கு வந்து பேசியிருந்தா கூட இப்படி ஒரு அசம்பாவிதம் இருந்திருக்காதப்பா. நீ எதுக்கு ஏழு மணி வரைக்கும் இருந்துட்டு வந்த?
அதுதான் minor.
அதுவும் நேக்கா சம்பள நாள்னு தெரிஞ்சு சம்பளம் வாங்கிட்டு ஊர் பக்கத்து போறவங்க எந்த டைமுக்கு வருவாங்கங்கிறது தெரிஞ்சு நீ வந்திருக்கீன்னா அப்ப நீ இதை திட்டமிட்டு தானே பண்ற அப்படின்னு ஒரு சந்தேகம் வருதா இல்லையா?
ஆமா, இன்னொன்னு minor ஒரு கேள்வி கேட்டான் நேக்கா, நீ வந்து மூணு மணிக்கு தானே நீ கொடுத்துருக்க டேட்டு, நீ எதுக்கு போக்கஸ் லைட் வாங்கி வைக்கிற முதல்ல?
ஆ ம் ஆமா. ஆ இல்ல
இல்ல நீ எப்படி பேசினாலும் மூணு மணிக்கு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி வரைக்கும் வெயில் இருக்கும், அஞ்சரை வரைக்கும் வெயில் இருக்கும்ல.
மூணு மணிக்கு எதுக்கு போக்கஸ் லைட்டு? ஆ ஆ அங்கெல்லாம் இருக்கும்.
அப்ப அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு மேல போக போகுதுன்னு ஒன்று தெரிஞ்சிருக்குல்ல, போக்கஸ் லைட் எதுக்கு போட்டு வைக்கிற நீ?
ஆ கரெக்டு கரெக்டு பாயிண்ட்டுண்ணே.
இல்ல அததான் minor கேட்டிருந்தான்.
ஆ
அது அங்கேருந்தே பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்ப அப்ப நீங்க பன்னெண்டு மணி எங்க இருக்குது, இருட்டாக போற ஏழு மணி எங்க இருக்குது?
ம் அப்போ இவங்க பிளான்டாக பண்ணியிருக்கானுங்க. ம்
அப்ப ஏழு மணி நேரம் நீ ஆல்ரெடி நீயே ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறல.
ம் ஏழு மணி நேரம் இவங்க நிற்க வைப்பான், என்ன நிற்க வராங்க அப்படின்னு ஒரு பிளானிங் தான்.
ஏத்தாளம்.
ஆ
ஆ
வெளியில நிக்கிற கூட்டம் இருக்கு. ஜெனரேட்டர் ரூமை சுத்தியும் பாதுகாப்பா தகரம் வச்சு அடைச்சிருக்காங்க. வெளியில கூட்டம் இருக்கு. கூட்ட நெரிசல் ஏற்படுகின்ற பொழுது அதை தாங்க முடியாம அந்த கும்பல் வந்து அந்த தடுப்புகளை உடைச்சு உள்ள வர்றாங்க. உள்ள வரும்போது அந்த ஜெனரேட்டர் அவங்க அந்த அங்க யார் அந்த ஜெனரேட்டர் ஏற்பாடு பண்ணாங்களோ, இன்னும் கூட நான் அதை விளக்கமா சொல்றேன். இந்த ஜெனரேட்டர் ஆஃப் ஆகும்போது கூட ஸ்ட்ரீட் லைட் ஆஃப் ஆகல. இந்த ஜெனரேட்டர் ஆஃப் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க கூடுதலா போட்ட லைட் இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் ஆஃப் ஆயிருக்கு. எந்த இடங்களையும் வந்து அப்ப கூட வந்து இபி சப்ளை கட் ஆகல, ஸ்ட்ரீட் லைட்டும் ஆஃப் ஆகல.
that means that means focus light.
இதுதான் முக்கியமானது. ஆமாம், இவங்க போட்ட லைட் மட்டும்தான் ஆஃப் ஆகிருக்குது, ஸ்ட்ரீட் லைட்ஸ் எதுவும் ஆஃப் ஆகலை.
ம் ம்
அப்போ அந்த ஜென்ரேட்டர் சப்ளை இவங்க அப்போ இதுவும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இல்லை, இதில் அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா, இவனுங்க பர்மிஷன் கேட்கும் போதே இபி ஆஃப் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க.
ம் ஆ
அவங்க கழுத்து மேலே அப்பி அப்படிலாம் ஆஃப் பண்ண இஷ்டம் மொசருக்குலாம் ஆஃப் பண்ண முடியாது.
ஊர் ஊருக்கு நீ இதே வேலையா தெரியுமே, நான் ஆஃப் அமர்த்தி விட்டுக்கிட்டே இருப்பேன் உனக்கு.
ஏண்டா நீங்கள் மட்டும் தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, கடை கண்ணி இருக்குது, மக்கள் இருக்கிறாங்க, உனக்கு எப்போ பார்த்தாலும் உனக்கு வந்து ஆஃப் பண்ணி வைப்பாங்களா?
ஆ ஆ ஆ
அப்படிலாம் ஆஃப் பண்ண முடியாது. இவனுங்க ஆஃப் பண்ணி சொல்லியிருக்கானுங்க, ஆஃப் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அந்த லெட்டர் வெளில வந்துச்சு.
இப்போ என்ன சொல்கிறாங்க, ஆஃப் பண்ணிட்டாங்க கரண்டா.
ம் ம் ம்
நீங்கள் அப்படியே லாஜிக்காக வச்சுக்கிட்டா கூட ஆஃப் பண்ணியிருந்தா நீங்கள் அதை தானே கேட்டீங்க.
ம் நீ தான் நான் லெட்டர் கொடுத்துருக்க ஆஃப் பண்ணு அப்படின்னு.
அப்படின்னா நீங்கள் வந்து அவங்க கரெக்டாக தானே வேலை பார்த்துருக்காங்களா அர்த்தம்.
இல்லை, இப்போ இதில் இவங்க வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் வந்து இபி ஆஃப் பண்ண சொல்லி ஆஃப் பண்ணி விட்டாங்க அப்படின்னாரு. அவர் தெளிவாக சொல்கிறாங்க, பாருங்க ஜென்ரேட்டர் ரூம் வச்சிருக்காங்களா, ஜென்ரேட்டர் ரூமை உடச்சிட்டு இவங்க உள்ள போகிறாங்களா, அதனால ஏற்பாட்டாளர் அதை ஆஃப் பண்ணுறாரு. அப்பையும் கூட பவர் சப்ளை இருந்தது, ஸ்ட்ரீட் லைட்ஸ் இருந்தது, இவங்க ரெடி பண்ண எக்ஸ்ட்ரா லைட்ஸ் தான் வந்து ஆஃப் ஆயிருக்குது.
ம்
இதில் எங்கெங்க இப்போ இபி கட் ஆனது, எங்கே பவர் சப்ளை கட் ஆயிருக்குது, பூரா ஃப்ராடு தானா.
ம் கான்ஸ்பிரசி இவனை இவனுங்க இந்த படத்துக்கு கதை எழுதி எழுதி இவருக்கு என்ன வேலை, செந்தில் பாலாஜிக்கு என்ன வேலைன்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டு வீல் சேர்ல சாஞ்சிக்கிட்டு அப்படியே லைவ்ல வந்து ஃபோனை போட்டுட்டு எல்லாரையும் வந்து இந்த கூலிப்படையை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறதா.
ஆ அது அப்படியே ம் ம் எப்பா அந்த இபி ஆஃப் பண்ணு, இதை ஆஃப் போன்லயே ஆஃப் பண்ணுவாங்க.
ஆ ஏ இதை அடிச்சா வெடிக்கணும்டா, ஏ இந்த ஒயரை கரெக்டா முறுக்கு பண்ற, இந்த கூலி போட வேலையை பாக்குறாரு அவரு அப்படிங்கிறதா இவனுக்கு என்ன.
ஆ. ம். இன்னும் சர்க்கார் போர்ல இருந்து நீ வெளியவே வரல.
இவனுக்கு என்ன இந்த சினிமா ஸ்கிரீன் பிளே மாதிரியே தெரிஞ்சுட்டு தெரியுதாங்கடா.
நான் இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எல்லாத்துட்டும் கேட்கிறேன், தொடர்ச்சியா எங்களுடைய இயக்கத்தின் சார்பில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாலும் இது மாதிரி கேள்விகள் வைக்கிறீங்க. சோசியல் மீடியாலையும் இது போன்ற கேள்விகள் இருக்கு. இது வரைக்கும் யாராவது இந்த கூட்டம் நடத்தின அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், துணை இரண்டாம் மட்ட தலைவர்கள், அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவங்க யாருக்கிட்டையாவது ஒரு கேள்வி ஒண்ணு முன் வச்சிருக்கணும், இல்ல அவங்களாவது அதுக்கான விளக்கங்கள் சொல்ல முன் வந்திருக்கணும். ரெண்டும் எதுவுமே இல்லை.
ஏன் உசுரை ஏன் வாங்குறீங்கன்னு கேக்குறாப்புல
இது இது ஊடக
இது.
டீமுக்கு ஒரு மிதி. ஏன்னா என்கிட்ட மட்டும் வக்கனையா அவ்வளோ கேள்வி கேட்கிறேன், நான் பதில் சொல்றேன், அது முடிச்சிடலாம்.
ஆமா ஏண்டா எங்கடா நீ என்னடா ஏன் அப்படி கிடையாது.
ம். ஆ.
அவன் திருச்சி ஓடனால திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு ஒரு மனுஷன் சா சா சார்னு கேட்க தான் முடியும்.
ஆ. சார் முப்பது பேர் செத்துட்டா சார், பதில் சொல்லிட்டு போறேன் சார்.
அவனா அவனா அவன் என்ன பேண்ட்டை துடிச்சு போட்டு குப்புற போட்டு அடிக்க முடியும்? அவன் அவனை தூக்கி போட்டு சார் சார் கெஞ்சதான் கெஞ்சதான்டா முடியும்.
ரைட்,
சார் முப்பது பேர் செத்துருக்காங்க சார் பதில் சொல்லுங்க சார் கேட்க தான் முடியும். அவனை கழுத்தோட வச்சு அடிச்சு தலையை திருவி ஓங்கி ஒரு குத்து விட முடியுமா?
அதெல்லாம் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாதுங்க.
பண்ணக்கூடாதுல்ல. இல்லை செருப்பை காட்டி தான் அடிக்க முடியுமா?
இல்லை இல்லை அதெல்லாம் கேட்க முடியாது.
கேள்வி தான் கேட்க முடியும் சார்.
கெட்ட வார்த்தையில வேணா திட்டலாம், போறான் பார் பைத்தியம் அப்படின்னு திட்டினாங்கல்ல ஒரு.
அப்படிலாம் பண்ண யாரோ ஒரு இடத்துல மெண்டல்னு திட்டின மாதிரி ஒரு அது தெரியல, இன்செர்ட் பண்ணிருக்க இல்ல கேட்க தான்.
ஆமா மென்டல். ஆமா, ஆனா அப்படி திட்டக்கூடாது. அந்த பத்திரிகையாளர் துறை வந்து கண்மையா வண்டிக்கணும் நம்ம.
இல்லை அவங்களும் கேட்காத இடம்லாம் கிடையாது.
ம்.
ஏதோ இடத்துல போகும்போது அவங்களும் முண்டி முண்டிக்கிட்டு சார் சார் சார்னு தான் போயிட்டு இருக்கிறாங்க.
ம். இல்லை அந்த ஆள் ஓடிடுவாப்புல. இந்த புஸ்ஸி ஆனந்த், நம்ம சில்பா குமார், இவங்க எல்லாம் எங்க வராங்க?
அவங்க அவங்க விதவிதமா பேசுறாங்க.
ம்.
எங்க பெருசா வைரல் ஆச்சுன்னா அடுத்தது வந்து வாய் வாய் வாயை திறக்க கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க போல இருக்கு.
இடுக்கண் வருங்கால் நகுக.
அப்படியே உட்காந்துக்கிறாங்க. மீடியா கேட்கணும்னா வர மாட்டேங்கிறாங்களே எவனும்.
ம்.
எல்லாம் அப்ஸ்காண்டு, நாலு நாள் எல்லாம் அப்ஸ்காண்டு, போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எல்லாம் அப்ஸ்காண்டு.
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி சுத்திட்டு இருக்கானுங்க.
ஐயா புரட்சி பண்றவர், ஐயா சேகுவரா, ஐயா பெடல் காஸ்ட்ரோ யாரும் காணும், எல்லாம் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க.
யாரையும் காணோம்.
எங்க இது யாருன்னு கேட்கறது?
நேத்து பேசும்போது ஒருத்தர் கேட்டார், ரொம்ப க கட்டுக்கடங்காத கூட்டமான்னு கேட்டார். நான் சொன்னேன், கட்டுக்கடங்காத கூட்டம் இல்ல, கட்டுப்பாடற்ற கூட்டம்.
Bro, this is very wrong bro.
ஆமா
போதும் ப்ரோ, ஒரு பிரஸ் மீட்ல இப்படியா விரிக்கிறது?
கட்டு இல்ல, அது அவரு சொல்லல, அவங்க தீவி தவெக பயில ஒருத்தன் சொல்லல.
ஆ.
நாங்க வந்து வந்து இது இல்லை அணியில் இல்லை காட்டு முராண்டிங்கிறான் ஒருத்தன்.
காட்டு போயிடுவா.
காட்டு பயிலோ காட்டு முராண்டிங்கிறான் அவன். அவனை வச்சுட்டு என்ன பண்ணுவ நீ?
சூடா சுண்டலு, விஜய் பயலுக்கு பூரா மெண்டலு.
மெண்டலு.
இதெல்லாம் அவங்க சொன்னதுதான், நம்ம சொல்லல.
இவங்களுக்கு இந்த போலீஸ் வந்து என்ன கொண்டு போவோம், அந்த மடக்கிறதுக்கு இது அந்த ஆமா அது அப்புறம் இப்போ லத்தியனை கொண்டு போவாங்க.
ஆமா, தடுப்பு இதெல்லாம் கொண்டு போவாங்க. ஆமா.
இனிமே அவங்களுக்கு அவங்களை அது கொண்டு போகக்கூடாது, சங்கிலி கொண்டு போகணும். நல்லா நீண்டு சங்கிலியை போட்டு கையை வலை வலைதாங்க நெட்டு சங்கிலி இந்த மாதிரி தான் கொண்டு போகணும்.
வலை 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 அப்படி அப்படி போட்டு வீசி நெட்டு தான் கிடக்கு. ஆமா,
இவங்களுக்கு இவங்களுக்கு இதான் சரிப்பட்டு வரவே வராது.
இந்த இது பன்னியெல்லாம் பிடிக்கிறதுக்கு நெருக்குன்னு கொண்டு அந்த மாதிரி கொண்டு போய் தான் பிடிக்கணும் போல இருக்கு.
அதான் தான் அந்த மாதிரி தான் சொல்றேன். ஏன்னா இவங்க வந்து நம்ம வந்து சும்மா தடுக்கிறது அந்த ரேஞ்செலாம் கிடையாது.
மனிதர்கள் அல்ல.
ஆமா.
யாரோ ஒருத்தர் சமூக வலைத்தளத்துல பார்த்தேன், கத்தியில கிழிச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்ப நான் அதுக்கு கேட்டேன், நான் கத்தியில கிழிச்சிருந்தா அவங்க எந்த மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்க?
ம். இப்ப நீங்க சொன்ன அந்த மேட்ரு வந்துருச்சா? அந்த மாவட்ட செயலாளரோட மனைவி சொன்னது அதையும் இவர் பேசியிருக்கிறாரு.
என்னது? ம் ம்
இந்த மாதிரி இப்போ சமூக வலைத்தளங்களில் சில பேர் எழுதுறாங்க, சில நம்ம பேசுறதையும் நான் பார்க்குறேன். கூடுதலாக அந்த மாவட்ட செயலாளர் அவர்களுடைய மனைவியும் கூட இதை சொல்றாங்க, இந்த மாதிரி கத்தியில இது பண்ணிருக்காங்க அப்படின்னு. இவர் லிஸ்ட்டு சொல்றாரு, நூத்தி எட்டு பேர் காயமடைஞ்சு அவங்க வந்து சிகிச்சை பெற்றுக்கிட்டாங்க, நூத்தி எட்டு பேர் டிஸ்சார்ஜ் ஆயிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த செய்தியும் வந்திருக்குது. இப்போ இவ்வளோ பேர் டிஸ்சார்ஜ் ஆயிருக்கிறாங்க. இறந்து போனவங்க நாற்பத்தி ஒரு பேரில் ஏழாயிரம் முப்பத்தி ஒரு பேர் வந்து கரூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள், மீதி பத்து பேர் வந்து வெளி மாவட்டத்தை சார்ந்தவங்க.
வெளி மாவட்டம்
இப்போ இத்தனை எண்ணிக்கை இருக்குதுல்ல, இதுல யார் கத்தி வெட்டினால பாதிக்கப்பட்டாங்க? இப்போ இறந்து போனவங்கள யார் பாதிக்கப்பட்டா அதை சொல்லணும்.
இல்ல
அப்படி இல்லை அப்படின்னா அப்படி கத்தியின் கீறலால பாதிக்கப்பட்டவங்க எந்த மருத்துவமனையில?
இல்லப்பா, எத்தனை பேர் வந்து பேண்டேஜ் போட்டிருக்காங்க, எத்தனை பேர் ஸ்டிச்சிங் போட்டாங்க?
ம் ம் ம்
இப்போ கத்தி போட்டுருந்துச்சுன்னா ஸ்டிச்சிங் போடணும்ல, எத்தனை பேர் ஸ்டிச்சிங் போட்டாங்கன்னு தெரிஞ்சுமே பார்த்தா இந்த உண்மை கண்டறியும் குழுவா அவங்க கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க.
ம் ம்
யாராவது தலைவர்கள் எடப்பாடியை கேட்டாலும் சொல்லுவாரு, யாராவது ஸ்டிச்சிங் போட்டிருந்தாங்களா?
அவங்க இதை பத்தி எதுவுமே பேசல. ம் அவங்க திரும்பி என்ன தெரியுமா சொல்றாங்க? கான்ஸ்பிரசி தியரி தான் அவங்க சொல்றாங்க. இப்படியெல்லாம் மக்கள் சொல்றாங்க, இப்படியெல்லாம் மக்கள், ஏ அதுதான் மக்களே சொல்றாங்களே, அதுல உண்மை இருக்கா இல்லையாங்கிறத நீ கண்டறிஞ்சு சொல்லணும்.
இப்ப என்னது நூத்தி எட்டு பேர் எங்க அவங்க அந்த எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க?
அந்த நூத்தி எட்டு பேர்ல யாராவது சொன்னாங்களா அவங்க இதனால படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்களா?
ஆ
அவங்க யாராவது சொன்னாங்களா?
ம் ம்
இல்ல வே வேற சிலர் நூத்தி எட்டு பேர் அல்லாத வேற சிலர் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
அதாவது திரும்ப திரும்ப இவனுக்கு செந்தில் பாலாஜி என்ன நினைக்கிறாங்கன்னா, சினிமா படத்துல வர்ற வில்ல மாதிரியே boss ready boss okay boss செஞ்சிடறோம் பாஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவர் கத்தியை கொடுத்து அனுப்புறாரு.
ம் ம் ம்
எல்லா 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 படத்துலயும் வர கிளைமாக்ஸ் கூட்டத்துல வந்து சண்டை போடுற வில்லைங்க மாதிரி இவர் ஆள் அனுப்புறது மட்டும்தான் அவர் வேலை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இதை போர்ட்ரே பண்றதா இவனுக்கு வேலையா இருக்குது.
எண்டில் விஜய்க்கும் செந்தில் பாலாஜிக்கும் ஒரு ஃபைட்டு, ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று ஒன்று, அது அப்படியே பின்னாடி வந்து ஒரு க்ளோஸ் அப் ஷாட்டு டைட்டு.
ஒன்று ஒண்ணு ஏ எப்பாடே
டே இவனுங்க அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இன்னும் இல்லை நம்ம வந்து
இல்ல நினைக்க இல்ல இல்ல நினைக்கிறது இல்ல, இதை இப்படி கட்டமைக்க நினைக்கிறாங்க.
ஆ ஜோக் சப்பாட் அதான் மேட்ரு.
இதை வந்து ஆ இதை வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து பொதுமக்கள்கிட்ட இப்படியான ஒரு சிந்தனை ஓட்டத்தை நிறுவ நினைக்கிறாங்க.
இது வந்து கருத்துருவாக்கம் செய்வதல்.
அவர் பெரிய வில்லன், கூலிப்படைகளின் தலைவன், அவருக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த கூலிப்படை ஹேண்டில் பண்றது அவருக்கு வேலை அப்படின்னு ஒரு இமேஜை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க.
ம் ட்ரை பண்ணிடுறாங்க. இது வந்து சிரிப்பதற்காக இல்லை, சிந்திப்பதற்காக. எனவே இதுதான் அவர் போட்ட வறுவல்.
ம்
ரொம்ப சுவையாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறோம்.
இப்போ இப்போ வரைக்கும் இந்த வெர்ஷன் தான் வந்திருக்குது.
ஆமா, இன்னும் யார் யார் கொண்டு வந்து என்னென்ன ரெசிபி கொண்டு வர போறாங்க தெரியல, பார்ப்போம்.
இனிமேல் எத்தனை வருஷம் வருதுன்னு பார்ப்போம்.